ஒரே ஒரு செய்திதான் அறிவுரையாக அல்ல சிந்தனைக்காக சமூகத்துடைய ஆண்களும் பெண்களும் நானும் நீங்களும் இந்த செய்தியை கொஞ்சம் சிந்தியுங்கள் அப்துல்லா சாதி அல்லா சொன்னார்கள் தன் தோழரை பார்த்து சொர்க்கத்தின் பெண்ணை உனக்கு அறிவிக்கவா என்று அவர்கள் ஒரு பெண் கடந்து சென்றார்கள் சொன்னார்கள் இந்த பெண் அல்லாஹனுடைய தூதருடைய சபையில் ஒரு முறை வந்தார்கள் வந்து சொன்னார்கள் யார் அசுல் அல்லா எனக்கு நோய் வலிப்பு இருக்கிறது நோய் வலிப்பு ஏற்பட்டாலின் ஆடைகள் விலகிக் கொள்கிறது மக்களுக்கு முன்னால் எனக்காக அல்லாஹத்திலே துவா செய்யுங்கள் பெண்ணே இதற்காக அல்லாடத்திலே துவா செய்கிறேன் அல்லா அந்த நீக்கி விடுவான் ஆனால் பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ் உனக்கு சொக்கத்தை கொடுப்பான் தேர்ந்தெடு அந்த பெண் சொன்னார்கள் நான் பொறுமை காக்கிறேன் சொக்கம் எனக்கு கிடைக்கட்டும் ஆனால் அல்லாஹுடைய தூதரே நான் மக்கள் மத்தியில் இருக்கும் போது வலிப்பு நோய் ஏற்பட்டால் என் ஆடை கொள்கிறது நான் என்ன செய்வது அதனால் மக்கள் என்னுடைய அங்கங்களை பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது அல்லாஹிடத்திலே அதற்காக மட்டும் என் வலிப்பு நோய் ஏற்பட்டாலும் பரவாயில்லை பொறுமை காக்கிறேன் என் ஆடை விலகிவிடக் மக்களுக்கு முன்னால் என்று அல்லாஹுடத்திலே துவா தூதர் அல்லாஹுடைய பெண்ணை சொர்க்கத்தின் பெண் என்று நபித்தோழர்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள் அல்லாஹு யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரிய நண்பர் சகோதர சகோதரிகளை ஹிஜாபை நீக்கி வாழக்கூடிய பெண்களை அல்லாஹ் அலங்கரித்த அல்லாஹ் அழகாக்கிய உங்களுடைய உடலை உங்கள் உங்களுக்கு தகுதியான ஆண்களுக்கு மட்டும் வெளிப்படுத்துவதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய பெண்கள் இந்த செய்தியை சிந்தித்து பார்க்கட்டும் அல்லாஹ் வெட்க குணத்தை நேசிக்கிறார்